என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இனிய காலை வணக்கம். நம் வாழ்வில் எதிர்பாராத நெருக்கடிகள் வருவதுண்டு. அப்போது மனித உதவிகளை தேடி அலைவதை விட நம் மன்றாட்டிற்கு உடனடியாக செவி கொடுக்கும் ஒரு உன்னத உறவு இருக்கிறது என்பதை நாம் மறக்க கூடாது. அந்த நம்பிக்கையோடு இன்றைய நாளை தொடங்குவோம். இன்றைய இறை வார்த்தை திருப்பாடல்கள் 118ஆம் அதிகாரம் 5ஆம் இறைவார்த்தை. நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். அன்பார்ந்தவர்களே, நெருக்கடியான சூழ்நிலைதான் ஆண்டவரின் அற்புத செயலுக்கு ஒரு ஆரம்பம் என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. நமது மன்றாட்டை கேட்பதற்கு ஆண்டவர் ஒருபோதும் சோர்வடைவதில்லை. தீர்க்கதரிசியான யோனா கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் ஓடிப்போன போது ஒரு பெரிய புயலில் சிக்கி கடைசியில் ஒரு மீனின் வயிற்றுக்குள் தள்ளப்பட்டார். யோனாவுக்கு அதுதான் நெருக்கடியான வேளை. ஒருவேளை நீங்கள் இப்போது அனுபவிக்கும் நெருக்கடியை விட அது மிகவும் மோசமானதாக இருக்கலாம். மீனின் வயிற்றின் ஆழமான இருண்ட சூழ்நிலையில் யோனா செய்தது என்ன? அவர் வேறு எவரையும் நம்பாமல் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டார். அதன் விளைவு, ஆண்டவர் யோனாவின் மன்றாட்டை கேட்டார். மீனுக்கு கட்டளையிட்டார். அந்த மீன் யோனாவை நிலப்பகுதியில் கொண்டு சேர்த்தது. அதுபோலவே நீங்கள் எந்த அளவு ஆழமான நெருக்கடியில் இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உங்களுக்கு செவி கொடுத்து உங்களை விடுவித்து மீண்டும் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வுக்கு உங்களை உயர்த்துவார். மன்றாடுதலை நெருக்கடியிலிருந்து விடுதலைக்கான திறவுகோல். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இன்றைய இறை வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. எங்களது பலவீனங்கள், பயங்கள் மற்றும் நெருக்கடிகள் அனைத்தையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இன்று நாங்கள் உம்மை நோக்கி கூக்குரலிடும் போது எங்கள் மன்றாட்டுக்கு செவி கொடுத்து எங்களை விடுவிக்கும்படி தாழ்மையுடன் வேண்டுகிறோம். எங்கள் கவலைகளை உம்மீது வைக்கின்றோம். நீரே எங்களை விசாலமான இடத்தில் வைப்பீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குகிறோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களை, நம்பிக்கையோடு அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அதிசயத்தை காண்பீர்கள். ஆமீன்.